குமரி மாவட்டத்தில் குலசேகரம் மற்றும் திருவட்டார் பேரூராட்சி நகராட்சியாகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மாநகராட்சி, குளச்சல், கொல்லங்கோடு, பத்மநாபபுரம் மற்றும் குழித்துறை ஆகிய 4 நகராட்சிகள், 51 பேரூராட்சிகள் மற்றும் 95 ஊராட்சிகள் உள்ளன. இந்த நிலையில் குமரி மாவட்டத்தில் 10 ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தவும், 25 ஊராட்சிகளை அருகேயுள்ள பேரூராட்சிகளுடன் இணைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் நாகர்கோவில் மாநகராட்சியுடன் புத்தேரி, திருப்பதிசாரம், பீமன்கரி, தேரேகால்புதூர், கணியாகுளம் மற்றும் மேலச்சங்கரன்குழி ஆகிய 6 ஊராட்சிகளை இணைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல குழித்துறை நகராட்சியுடன் நல்லூர் பேரூராட்சியும், பத்மநாபபுரம் நகராட்சியுடன் விலவூர், திருவிதாங்கோடு ஆகிய பேரூராட்சிகளையும் மற்றும் தென்கரை ஊராட்சியையும் இணைக்கவும், மேலும் குளச்சல் நகராட்சியுடன் ரீத்தாபுரம், கல்லுக்கூட்டம் மற்றும் மண்டைக்காடு ஆகிய பேரூராட்சிகளையும் மற்றும் சைமன்காலனி ஊராட்சியையும் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குமரி மாவட்டத்தில் திருவட்டார் மற்றும் குலசேகரம் ஆகிய பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தவும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது.